மகளிர் உரிமை தொகை வழங்குவதிலும் விழுப்புரம் மாவட்டத்திற்கு திமுக அரசு அநீதி இழைத்துள்ளதாக அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். ஏழை மாவட்டத்தில் அறுபதாயிரம் பயனாளிகள் தானா என்றும் அவர் வினவியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதியில் நேற்று பரப்புரை மேற்கொண்ட அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின்படி விழுப்புரம் மாவட்டத்தில் மொத்தம் அறுபதாயிரம் பேர் மாதம் ரூபாய் ஆயிரம் நிதி உதவி பெற்று வருகின்றனர் என்று பேசியுள்ளார். தமிழகத்தின் பெரிய மாவட்டங்களில் ஒன்றான விழுப்புரம் மாவட்டத்தில் வெறும் அறுபதாயிரம் பேருக்கு மட்டுமே மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படுவது கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாட்டில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தை செயல்படுத்துவது சிறப்பு திட்டங்கள் அமலாக்கத்துறைதான். அத்துறையின் அமைச்சராக இருப்பவர் உதயநிதி ஸ்டாலின் தான். அதனால் அவர் சொல்லும் புள்ளி விவரம் மிகவும் சரியாகத்தான் இருக்க வேண்டும். விழுப்புரம் மாவட்டத்தில் மிக குறைந்த அளவிலானவர்களுக்கு உரிமைத் தொகையை கொடுத்துவிட்டு அதை சாதனை போன்ற அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசுவது அதிர்ச்சி அளிக்கிறது. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் மாநிலம் முழுவதும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை பெறுகின்றனர். அதன்படி பார்த்தால் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் சராசரியாக மூன்று புள்ளி சுழியம் ஐந்து லட்சம் பேருக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டின் பெரிய மாவட்டங்களில் விழுப்புரம் மாவட்டமும் ஒன்று. தமிழ்நாட்டில் மிக அதிக எண்ணிக்கையில் ஏழைகள் வாழும் மாவட்டம் இதுதான். அதன்படி பார்த்தால் விழுப்புரம் மாவட்டத்தில் அதிக பயனாளிகளுக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்பட வேண்டும். ஆனால் சராசரியாக வழங்கப்பட வேண்டிய பயனாளிகளில் ஐந்தில் ஒரு பங்கினருக்கு மட்டும்தான் உரிமைத் தொகை வழங்கப்படுவதாக உதயநிதி ஸ்டாலின் உரையிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. விழுப்புரம் மாவட்டம் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் பின்தங்கிய மாவட்டமாக திகழ்கிறது. இந்த மாவட்டத்தில்தான் மிக மிக பின்தங்கிய வன்னியர்களும் ஒடுக்கப்பட்ட பட்டியல் இனத்தவரும் அதிக எண்ணிக்கையில் வாழ்கின்றனர். அப்படிப்பட்ட மாவட்டத்திற்கு மிக அதிக எண்ணிக்கையில் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்பட வேண்டும். மாறாக விழுப்புரம் மாவட்டத்திற்கு மிக குறைந்த எண்ணிக்கையில் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படுகிறது என்றால் அது விழுப்புரம் மாவட்டத்திற்கும் அந்த மாவட்டத்தில் வாழும் மக்களுக்கும் இழைக்கப்படும் துரோகம்தானே, அநீதிதானே? இதற்கு காரணமானவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டாமா? மகளிர் உரிமைத் தொகை வழங்குவதில் துரோகம் செய்தவர்களுக்கு பாடம் புகட்ட சரியான தருணம் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல்தான். இந்த தேர்தலில் திமுகவை வீழ்த்த வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் திமுக அரசு அதன் தவறுகளையும் துரோகங்களையும் மக்கள் மன்னிக்கவில்லை என்பதை புரிந்து கொண்டு விழுப்புரம் மாவட்டத்தில் அதிக எண்ணிக்கையிலானவர்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கும் என அன்புமணி தெரிவித்துள்ளார்.